இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு. விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களது வாழ்க்கையின் முயற்சிகள் எல்லாம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரையிலும் இப்போ சிந்தித்து செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கை வந்து பெருமிதமாக வாழக்கூடிய வாழ்க்கை வந்துருங்க. ஏன்னா தனிப்பட்ட வளர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் எந்த முடிவாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து இப்போ முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ இந்த காலகட்டம் வந்து முன்னேற்றம் அடையக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. தொழில் நல்ல அமைப்பில் வருங்க. முதல்ல தொழில் உங்களுக்கு சரியாக அமைந்தாலே மற்ற அனைத்துமே மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா தொழிலால் தான் பல இடங்களில் நீங்கள் சிக்கல்களை அனுபவிச்சிருப்பீங்க. தொழில் ஒன்று வளர்ச்சி இல்லாமல் இருக்கும், நஷ்டத்தில் போகக்கூடியது, இல்லை வேலையை விட்டு இருப்பீங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் சிக்கி தவிச்சது, வேலையில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லாமல் போனது. அப்படியே வேலை செய்தாலும் அது உங்களுக்கு ஏற்ற வேலை இருக்காதுங்க. வேறு வழி இல்லாமல் குடும்பத்திற்காக பொறுப்பான சில பொறுப்புகளை நம் தலை மீது சுமக்குவதனால வேறு வழி இல்லாமல் அந்த வேலைக்கெல்லாம் போகக்கூடியவர்களாக இருந்திருப்பீங்க. சரி, கிடைச்சதை நம்ம இப்போ வந்து போய்கிட்டு இருப்போம், கொஞ்சம் மாறட்டும் நம்ம மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு போனாலும் உங்களுக்கு சூழ்நிலை அதிலிருந்து வெளியே வர முடியாமல் அதற்குள்ளேயே பயணப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த வேலையே விருப்பமே இல்லாமல் செய்யக்கூடியதாக இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான முயற்சிகள் கரெக்டாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை வேறு வேலை தேடுறீங்களா? தாராளமாக தேடலாம். வெளியூருக்கு போகணும்னு முடிவு பண்ணுறீங்களா? தாராளமாக வெளியூர் போய் வேலையிலே தொடங்குறதுல தவறே கிடையாது. நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களும் இப்போ முயற்சி பண்ணுங்க. இந்த முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. அதனால் இந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி பெறக்கூடியதாக அமையுதுங்க. அதே போல் இல்லை நான் புதுசாக தொழில் தொடங்கலாமா, நான் இதுலேயே தொழில் தொடங்கி நான் வந்து உங்களுக்கு இதிலே இருந்துக்கலாமான்னு நீங்கள் கேட்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கணும். அது நமக்கானதா, கரெக்டாக பொருளாதாரம் அவ்வளோதான் இருக்கா, இதை பற்றி என்ன இருக்குது, நாலேஜ் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி முழு டீட்டெயில் உங்கள் கையில் இருக்கணும். எதை கேட்டாலும் சரியாக சொல்கிறதுக்கு சரியாக இருந்தால் அந்த தொழிலில் இறங்குங்க. அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை அதை பற்றி எந்த வித நாலேஜும் இல்லாமல் நீங்கள் அந்த தொழிலை ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் லாபம் கிடைக்காது. நஷ்டம் ஏற்பட்டாலும் அதற்கு ஒன்றும் பொறுப்பு இல்லைங்க. நீங்கள் அந்த அளவிற்கு மாற்றங்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்காது, நல்ல மாற்றம் இருக்காது. அதனால் ஒரு வேலையை தொடங்க போகிறேன்னீங்கன்னா முழுமையாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பொருளாதாரம் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஈடுபடுங்க. ஏன்னா தொழில் தொடங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நானும் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், நானும் கடை வைக்க போகிறேன், நானும் வியாபாரம் செய்ய போகிறேன்னு சொல்கிறதெல்லாம் சாதாரண விஷயங்கள் கிடையாது.
அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து எடுத்துகிட்டு போக வேண்டிய ஒரு சில விஷயங்கள் அதெல்லாம். அதனால் புரிதலோடு சரியாக அமைத்து அதன்படி செயல்பட்டீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கலாங்க. அதே போல் நான் தொழில் தொடங்குறேன் அப்படின்னா எடுத்த உடனே உங்களுக்கு லாபம் கிடைக்குமானா கிடைக்காதுங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் காலம் எடுக்கக்கூடிய இதுவாக இருக்குது. குறைஞ்சது ஒரு மூன்று ஆண்டுகள்னா ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் சவால்களையும் ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்குது. பார்த்து கவனமாக இருக்கணுங்க. எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இறங்கணும். எடுத்தங்க கவுத்த இன்றைக்கி நான் போய் வியாபாரம் பார்த்தோன்னே நாளைக்கு நம்ம கைக்கு பெரிய பணம் வந்து நாலு அன்றைக்கே கோடீஸ்வரன் ஆகிடுவோன்னு நினைக்கக்கூடாது. வருடங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதில் முழுமையாக நீங்கள் ஈடுபட்டு அதிலிருந்து முழுமையாக நீங்கள் நல்ல வெற்றி அடையணும்னா அதற்கே பல ஆண்டுகள் ஆகலாம். நல்லா தெரிஞ்சு சிந்திச்சு செயல்படுங்க, தப்பு கிடையாது. ஆனால் பொறுமையாக இருந்தால் சாதனை உங்களுக்கு தான். அதே போல் நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சில நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வருங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ரொம்ப நாளாக யோசிச்சிருப்பீங்க, இதெல்லாம் எனக்கு கிடைச்சா நான் வாழ்க்கையை மாற்றிக்கலாம், நல்லபடியாக இருப்பேன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க இல்லைங்களா? அதையெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ விருச்சகத்திற்கு இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்குங்க. எதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் உங்ககிட்ட வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய மாறுதல்கள் வருது. ஏன்னா ஒரே மாதிரி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ திடீர்னு ஒரு மாற்றம் வரப்போகுது. அதை ஏற்றுக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் வரணும். எதை மாதிரியான மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அது தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், புதிய திருமணம், புதிய உறவுகள், புதிய வரவு, இது எல்லாம் நடக்கும் பொழுது ஒரு மாற்றம் வரும் பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையை பல மடங்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த தொழிலெல்லாம் பாருங்கள், நீங்கள் வந்து நல்ல அமைப்புக்கு வரணும்னா உங்களுக்கு சரியான மாற்றம் வரும்பொழுது அதை ஏற்றுக்கணும். இதெல்லாம் நான் சரியாக தான் செய்கிறேன், நல்லா தான் பண்ணுறேன், எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற எண்ணம் வரும் வரைக்கும் உங்களுடைய வேலை முழுக்க அதிலேயே தான் இருக்கணும். உங்கள் முயற்சியெல்லாம் முழுமையான பலன் கிடைக்கும் வரை அதிலிருந்து மாறாமல் இருந்தீங்கன்னா வெற்றி இந்த காலகட்டம் உங்களுக்கு தாங்க. கடின உழைப்பாளியாக செயல்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் ரொம்ப வெற்றிக்கான காலமாக இருக்குதுங்க. அமோகமான காலமாக இந்த காலம் உங்களுக்கு அடிப்படை நல்லா ஸ்ட்ராங்காக பேஸ் நல்லா இருக்கும் பொழுது வளர்ச்சி என்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. வளராத மாதிரி இருக்கும், ஏதோ அப்படியே போயிட்டுருக்க மாதிரி உங்கள் நினசு மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு உச்சாணி கொம்பில் போய் உட்காரக்கூடிய சூழ்நிலையை இந்த காலகட்டம் தாங்க. உங்களுடைய உழைப்பு தான் உங்களுக்கு நல்ல பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதே போல் நிறைய சவால்களையும் சந்திக்கக்கூடிய காலமாகவும் தான் இது இருக்குது. எல்லா சவால்களையும் எதிர்கொண்டு அதை எப்படி சரியாக எடுத்துகிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுத்து மேலோங்கி செல்வதற்கான அடிப்படை பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அமைப்பாக மாற்றி கொடுக்குதுங்க. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு திடீர் பண வரவை கொடுக்கறதுனால ஓரளவுக்கு தொழிலெலாம் பார்த்திங்கன்னா அதில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக வரும். இப்போ தொழில் சிந்தனைகள், தொழில் வேலைகளை எப்படி செய்யலாங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கி நிற்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் திடீர் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்லாம் போயிடும். தடையாக இருந்திருக்கும். ஒரு பணம் வருதுன்றதுங்காட்டியும் வராமல் தடுத்து நிறுத்தி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பண வரவு உங்களுக்கு அருமையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சூழ்நிலையை உங்கள் வசமாக மாற்றிக்கொள்ள இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்குது. அதே போல் தனிப்பட்ட உறவுகள் உங்களுடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏதோ ஒரு சொந்தமாக இருக்கலாம், உறவு, நட்பு, ஏதோ ஒரு உறவுகள் உங்களை தேடி ஒரு தோழமையாக வருவதற்கான இந்த காலம் நல்லா இருக்குது. கவனம் தேவை. அப்போ கூட நீங்கள் என்னதான் அவங்க நல்லவங்களாக இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. அதனால் கொஞ்சம் கவனத்தோடு எல்லாரையும் அணுகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உறவுகள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நம்ம எல்லாரையும் வேணான்னு ஒட்டு மொத்தமாக ஒதுக்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. ஒரு சிலரால் உங்களுக்கு பல சந்தர்ப்பங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டால் போல் இப்போ ஒரு சிலரால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலம்தாங்க. ஏன்னா சவால்களை எல்லாம் சம் சந்திக்கிறீங்க இல்லைங்களா, அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு சரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு வேணும்னா பக்கபலமாக யாராவது இருந்துக்கிட்டே இருக்கணும். அது உறவோ நட்போ குடும்பமோ ஏதோ ஒன்று உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் அதெல்லாம் ரொம்ப முக்கியமான சில விஷயங்களாக உங்களுக்கு இருக்குதுங்க. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதன் மூலமாக ஏதாவது வியாபாரம் தொடங்குறது இல்லை வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பை இப்போ உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் ஏதோ ஒரு பிளான் வச்சுருந்துருப்பீங்க இல்லைங்களா, அது நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லை பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணுறது, பிள்ளைங்களுக்காக ஏதாவது ஒரு நல்லது செய்யறது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே போல் அரசாங்க பணிக்கு ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதற்கான காலமும் இது நல்லா இருக்குதுங்க. அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உதவிகளாக இருக்கலாம், சலுகைகளாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து சரியான அமைப்பு எதுன்னு பார்த்தீங்க, அதன்படி செயல்பட்டீங்கன்னா இப்போ இந்த நேரம் வந்து உடலில் இருந்து வந்த சோர்வு, ஒரு தேவையில்லாத உடம்பு வலி, அது மாதிரிலாம் இருந்ததெல்லாம் போகக்கூடிய காலகட்டம் இதுதாங்க. அதெல்லாம் எதுவும் இருக்காது, உடம்பு ரிலாக்ஸாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண யோகம் உண்டாகுதுங்க. முதல்ல விருச்சகத்திற்கு திருமண யோகம் உண்டாகுது. திருமணம் வந்து உங்களுக்கு ஏற்ற வரன், பிடித்த வரன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. ஏதோ கல்யாணம் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஒரு கல்யாணங்கிறது நம்ம முறையாக பண்ணி முறையாக வாழக்கூடிய வாழ்க்கை இல்லையா, அது நிரந்தரமான ஒன்று. அந்த நிரந்தரத்தை நீங்கள் வந்து இப்போ தேடினீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுங்க.
வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான காலகட்டம் இதுதாங்க. வண்டி வாகனம் ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்போ வாங்கிக்கலாம். ஆடை ஆபரணங்கள் சேருது, புத்தி கூர்மை ஏற்படுதுங்க. அதே போல் எந்த செயல் செய்தாலும் இப்போ சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக மாறுவீங்க. எதுவாக இருந்தாலும் யோசிப்பீங்க, நான் செய்யலாமா, இதை செஞ்சால் சரியாக இருக்குமா அப்படின்ட்டு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிக்கக்கூடிய அமைப்பை இந்த நேரம் உங்களுக்கு கொடுக்குதுங்க. காலத்தில் எல்லாமே உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சரியான அமைப்பில் தான் இருக்குது. தொழிலில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பார்க்கணுங்க. தொழிலை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்ற பொருளாதாரம் இருக்கா, தொழில் நல்லபடியாக இருக்கான்னு பார்க்கணும். அதே போல் முதலாளியாக இருக்கக்கூடியவர்கள் தொழிலாளிகள் சரியாக இருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். தொழிலாளிங்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக தட்டி கொடுத்து வேலை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல் எந்த முடிவு எடுத்தாலும் நீங்கள் வந்து உங்களோட சொந்த முடிவாக இருக்கணுங்க. மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்குறது, மற்றவங்க ஏதாவது சொல்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டுலாம் போகக்கூடாது. அப்படியே சொன்னாலும் அது எது உங்களுக்கு சரிப்பட்டு வருமானு பார்க்கணும். ஏன்னா அவங்க அவங்களுக்கு தகுதியானதை தான் அவங்கவுங்க சொல்லுவாங்க, அது நமக்கு சூட் ஆகாது. அதை மாதிரி தான் நீங்கள் சில விஷயங்களை தன்னிச்சையாக சுய முடிவு எடுத்தால் உங்களுக்கு இந்த காலம் லாபகரமான காலமாக தாங்க இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க சக்ஸஸ் ஆயிட்டாங்க, ஆனால் அவங்க சொல்கிறாங்க சக்ஸஸ்ன்ற ரகசியத்தை சொல்கிறாங்க, அதைப்படி நம்ம செயல்படுத்தினா நம்மளும் வெற்றி ஆயிடலான்னு சொல்லிட்டு நீங்கள் செயல்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா அது அவங்களுக்குரியதை அவங்க செய்கிறாங்க, அதனால பலன் கிடைக்குது. நமக்கு என்ன உரியதுன்னு நம்ம தேடணும், நமக்கு சரிப்பட்டு வருமானு பார்க்கணும், நம்மளோட சூழ்நிலை என்ன, பொருளாதாரம் என்ன, நம்ம வாழ்வாதாரம் என்னன்னு எல்லாம் தெரிஞ்சு அதன்படி தாங்க செயல்படுத்தணும். இந்த தொழில் தொடங்கக்கூடியவர்களாக இருக்கிறவங்க ரொம்ப நிதர்சனமாக யோசித்து செய்யுங்க. அதே போல் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்குரிய வேலையா, உங்களுக்கு சரிப்பட்டு வருமா, உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றதா, உங்கள் வாழ்வாதாரத்துக்கு ஏற்றதா, எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த வேலையில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வேலை கிடைக்கிறது பெரிய விஷயந்தான், ஆனால் அதையும் நம்ம சரியாக இருக்கணும். நாம் இந்த வேலையை நமக்கு பிடிக்காத வேலையை செய்யும் பொழுது பிடித்த வேலையை நம்ம விட்டுடுவோம்னு அர்த்தம். அதனால் முடிந்த வரைக்கும் கரெக்டாக இருக்கா, எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அதே போல் குடும்பத்தில் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பேச்சுக்கள், உங்களோட பேச்சை கேட்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. உங்களுக்கான மரியாதை அங்கீகாரம் கொடுப்பாங்க. குடும்பத்துலேயும் உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கசப்பான மோதல்கள்லாம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ ஒற்றுமை ஏற்படும். காலங்களிலும் உங்களுக்கு சிறப்பான காலமாகத்தாங்க விருச்சகத்துக்கு இது இருக்குது. இதை நீங்கள் தெளிவாக கொண்டுட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சில விஷயங்களில் பொறுமையை கடைபிடித்தாலே போதுங்க. ஏன்னா விருச்சகத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது உங்களுக்கே சில சமயங்களில் ஆபத்தாக போயிடக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருங்க, ஆழ்ந்து யோசிங்க, சிந்தித்து செயல்படுங்க. சில விஷயங்களை உங்களுக்கு பொருத்தமாக பொருத்தம் இல்லையான்னு பாருங்கள்.
இதெல்லாம் பார்த்துட்டாலே போதுங்க. நேரம் எப்படி இருந்தாலும் சரி, கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான அமைப்பை நீங்களே தேடிக்கலாம். பெரிய பாதிப்புகள் கிடையாது. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தாச்சு. எக்கச்சக்க கஷ்டம்தான், எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கிறீங்க, கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உங்களோட எஃபெக்டை போட்டு தான் ஆகணும்.